இங்கெல்லாம் கை வச்சா என்ன பண்ண? அம்மா கிட்ட சொல்லிடணும். யாராவது பசங்க இங்கெல்லாம் கை வச்சா என்ன பண்ணாங்க? இங்கெல்லாம் கை வச்சு இங்கெல்லாம் கை வச்சாங்கன்னா என்ன பண்ணா? அது ஆமா, அம்மா கிட்ட சொல்லணும். Bad touch. என்னது?
Bad touch.
Bad touch. எங்க bad touch பண்றாங்க, இங்கெல்லாம் கை வைக்கிறாங்க சொல்லிடணும். புரியுதா? பொம்பளை பசங்க, கேர்ள்ஸ், கேர்ள்ஸ் எல்லாம் கை தூக்கு. ஏய் கேர்ள்ஸ், நான் சொல்றது கேர்ள்ஸ். தமிழ், கனிஷ்கா, யோகேஸ்வரி, பாய்ஸ் கிடையாது. கேர்ள்ஸ்னா பொண்ணு.
Boy.
கேர்ள்ஸ்னா டேய், கேர்ள்ஸ்னா பொண்ணுங்க.
பையன். பையன்.
பொண்ணுங்க மட்டும் கை தூக்குங்க.
கேட்னா
கேர்ள்ஸ்னா பொண்ணுங்க, பாய்ஸ்னா பையன்.
பொண்ணுங்க. பையன்.
பாய்ஸ்னா பையன், கேர்ள்ஸ்னா பொண்ணு.
பையன். காட்டுனா காட்டுனா
புரியுதா? நீங்கெல்லாம் வந்து கேர்ள்ஸ் எல்லாம் பாரு, யாராவது இங்கே இங்கெல்லாம் கை வச்சாங்கன்னா என்ன பண்ணா?
பையன்.
bad touch சொல்லணும். ஏய் கையெடு, அம்மா கிட்டே சொல்லிடுவேன், தொலைச்சிடுவேன் சொல்லலாம்.
பொண்ணு.
அம்மா கிட்டே சொல்லிடுவேன், அம்மா கிட்டே போடா சொல்லிட்டு வந்துட்டே இருக்கணும் யாராவது. புரியுதா? பாய் பெரிய பெரிய பசங்க யாருன்னா இருக்கலாம், இந்த வயசானவங்க யாருன்னா இருக்கலாம். புரியுதா? மேலே கையை வைக்கக்கூடாது, மேலே கையை வைக்கக்கூடாது. புரியுதா? ஆமா, அப்புறம் முத்தம் கொடுப்பா.